மாலை வேளையில் பௌர்ணமியில் வந்து இந்த நிலை கண்ணாடி வழியாக சந்திரனோட ஒளிக்கதிர்களை வந்து எவர் ஒருவர் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து இன்னல்களும் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக வாழ்ந்தோம், இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம், எப்படி இந்த நிலைக்கு வந்தோன்னே தெரியல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்களும், என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியல, நல்லா தான் தொழில் பண்ணிட்டு இருந்தோம், திடீர்னு வந்து தொழில் வந்து நஷ்டமாகி நாங்கள் வந்து நடுத்தெருவில் நிற்கிறோம், ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்து இன்றைக்கி வந்து ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் பௌர்ணமியில் வந்து இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து இந்த நிலை கண்ணாடி வழியாக பௌர்ணமி சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது நம் வாழ்வில் இழந்த அனைத்தும் நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். திருமண தடை நீங்கும். நம்ம என்ன பிரார்த்தனை வேண்டி இந்த தலத்துக்கு வரோமோ அந்த பிரார்த்தனை அனைத்தும் நமக்கு வந்து நிறைவேறதா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி மூன்றாம் பிறை சந்திரனை வந்து இந்த நிலை கண்ணாடி வழியாக தரிசனம் செய்யும் பொழுது நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து ஏற்றம் கிடைக்கும். சந்திர தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முதன்மையான பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து வெண்மையான உணவுகள், அதாவது தயிர் சாதம், பால் சாதம், பால் பாயசம் போன்ற உணவுகளை வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைத்து ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அதை வந்து பிரசாதமாக விநியோகம் செய்யும் பொழுது எண்ணிலடங்காத பலன்கள் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மந்த புத்தி உள்ளவர்களும் அறுபது வயது எண்பது வயதை கடந்து உடல் சோர்வால் அவதிப்படக்கூடிய அன்பர்களும் பௌர்ணமியில் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நிலை கண்ணாடி வழியாக மூன்றாம் பிறை மற்றும் பௌர்ணமி நாளில் வந்து சந்திரனை வந்து தரிசனம் செய்யும் பொழுது படித்துவிட்டு நல்ல வேலை இல்லாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வஜ்ரபுரீஸ்வரரை வழிபாடு செய்து இந்த நிலை கண்ணாடி வழியாக சந்திர பகவானை தரிசனம் செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. அதனால் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன அல்லல் பட்டாலும் சரி, இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு முறை வந்து நம்ம வழிபாடு செய்தாலும் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய சகல விதமான இன்னல்களும் நம்மை விட்டு நீங்கும், நிறைவான செல்வம் வந்து கிடைக்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் சோழபுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவேஸ்வரரிடமிருந்து சுயம்புவாக உற்பத்தியானவர் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரையும் சோழபுரத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரையும் ஒரே நாளில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எண்ணில் அடங்காத பலன்கள் வந்து கிடைக்கும். சோழபுரத்தில் இருக்கக்கூடிய பைரவேஸ்வரர் ஆலயத்தை வந்து மிக விரைவிலேயே வந்து நமது ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலில் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த இரண்டு கோயிலையுமே வந்து ஒரே நாளில் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் தான் வந்து காணப்படும். பொதுவாகவே இந்த ஒளிமதி ஆலயத்துக்கு வந்தாலே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும். சோழபுரத்தையும் சேர்த்து வழிபாடு செய்யும் பொழுது அதை வந்து நம்ம வந்து அனுபவிச்சா மட்டும்தான் வந்து அந்த பலனை வந்து நம்மளால் வந்து முழுமையாக உணர முடியும். இதுவரை யாரும் செய்யாத வகையில் பித்ரு தோஷம் நீங்கிறதுக்காக பன்னெண்டு நீல புடலங்காயை வந்து வரிசையாக அடுக்கி வைத்து அதன் மீது முழு தர்பை சட்டத்தை அமைத்து தர்ப்பணம் செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். நாகதோஷம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த நாகதோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் புடலங்காய் கலந்த உணவு வகைகளை வந்து தானமாக அளிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நாகதோஷம் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி இருபத்தி ஓரு நாகலிங்க பூக்களை வந்து